ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து பிரசாரா முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லைங்க. அதாவது ஒரு பிரச்சனையை மறைக்க இன்னொரு பிரச்சனை. பீகாரில் இப்போ எலெக்ஷன் இது கோல்மால் நடந்துட்டு அதை மறைக்கிறதுக்கு இன்னொரு புதுசாக ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன பிரச்சனைன்னு நீங்கள் எல்லாம் கேட்டுட்டு இருப்பீங்க. வேறு என்ன, புதுசாக ஒரு மசோதாவை வந்து நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தாக்கல் பண்ணியிருக்காரு. அதாவது நூற்றி ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி ஃபோர்ன்றாங்க. அது சரியாக ஒன்றும் நம்ம ஒன்றும் ப இது பண்ணலை. அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது குற்றம் நிரூபிக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரோ பிரதமரோ அமைச்சரோ அவர்கள் ஐந்து ஆண்டு சிறை தண்டனை நிரூபிக்கப்பட்டு முப்பத்தொன்னாம் நாள் வரப்போ அவங்களுடைய அமைச்சர் பதவி பறிக்கப்படும், அவங்களோட முதலமைச்சர் பதவியே பறிக்கப்படும் சொல்லிட்டு ஒரு மசோதா. ஸோ இது வந்து இதுக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இடியில் வந்து பொய்யா கைது பண்ணி உள்ளே போட்டாங்க. அதுக்கு உண்டான எதுவுமே கிடைக்கல, எந்த எவிடன்ஸுமே இல்லை. அவர் பாட்டு இடி சிறையில் இருந்தால் எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணல, சார்ஜ் ஷீட் ஒன்றும் ஃபைல் பண்ணாமல் இருந்தப்போ அவர் வந்து அதுக்கப்புறம் ஜாமீனில் வந்தார். அதுக்கப்புறம் இது மாதிரியான மசோதாக்கள் வந்து இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து கொண்டு வந்தது வந்து பீகார் எலெக்ஷனுடைய பிரச்சனை திசை திருப்பதற்குன்னு எதிர்கட்சிகளை வந்து கடும் அமளி பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்று இந்த மசோதாவுக்கு வந்து இப்போ வந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு வந்து இதை அனுப்பியிருக்காங்க. ஆக்சுவலாக போன இந்த இது மாதிரி தான் என்னது அந்த வகுப்பு மசோதா தான் நாடாளுமன்ற கூட்டுக்குழுன்னு சொல்லிக்கிட்டு அவங்க சைடில் கொஞ்சம் பேர், இவங்க எதிர்கட்சியில் கொஞ்சம் பேரை வச்சுக்கிட்டு இந்த மசோதா பரிசீலனை பண்ணுற ஒரு பொய் வேஷம் பண்ணி இந்த மசோதாவை வந்து கொண்டு வந்துடுவாங்க. ஸோ இன்கம் டேக்ஸ் இடியை வச்சு எல்லா அமைச்சர்களையும் மிரட்டி கட்சியை வந்து உடைச்சாங்க. இப்போ இந்த மசோதாவை கொண்டு வந்து மொத்தம் யார் யாரெல்லாம் பாஜகவுக்கு எதிரான மாநில ஆள் முதலமைச்சராக இருக்காங்களோ அவங்களெல்லாம் உள்ளே தூக்கி அவங்க அமைச்சர் பதவியை தூக்கி அங்கே வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி, அதாவது பாஜகவோட ஆட்சியை கொண்டு வருவதற்கான ஒரு மசோதான்னு சொல்லிக்கிட்டு எதிர்கட்சிகளை வந்து வழக்கம் போல் பாஜகவுக்கு எதிராக கோஷம் போடுறாங்க. ஸோ இது எதுக்கு எதனால் போகணும்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இடியை வந்து செந்தில் பாலாஜியை கைது பண்ணாங்க. அவர் வந்து அமைச்சராக தான் இருந்தார், இலாக்கா இல்லாத அமைச்சர் அமைச்சராக இருந்தாருன்னு தெரியும். ஸோ இப்போ வந்து இது மாதிரி சட்டம் கொண்டு வந்தனால பாஜக ஆளாத எல்லா மாநிலத்தையும் எல்லாத்தையும் உள்ளே தள்ளி அவங்களுடைய ஆட்டத்தை அவர்களுடைய சித்தாந்தத்தை கொண்டு போகிற முயற்சின்னு சொல்கிறாங்க. இன்கம் டேக்ஸ், இடிஐ, சிபிஐ எல்லாமே இவங்க வச்சு ஒவ்வொரு எதிர்கட்சியாக இருக்க பிடிக்காதவங்களாம் உள்ளே தூக்கி போடுறாங்க. ஸோ இந்த மசோதா பார்க்க போய் தான் மறுபடியும் இவங்க மறுபடியும் இவங்க ஆட்டம் இன்னும் ரொம்ப மோசமாக இருக்கும்னு எதிர்கட்சிகள் குறை சொல்லிட்டு இருக்கு. ஸோ இந்த மசோதாவை வந்து இன்னும் குளிர்கால கூட்டத்தொடரில் வந்து கொண்டு வந்துருமான்னு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது. இதை வந்து எப்படி வந்து இது பண்ண போகிறாங்க எதிர்கட்சிகள், இதை வச்சு இன்னும் என்ன அரசியல் பண்ண போகிறாங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ ஒரு பிரச்சனை மறைக்க இன்னொரு பிரச்சனை மாதிரி தான் இப்போல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நாட்டில் வந்து இப்போ என்ன நடக்குது இல்லை, இன்கம் டேக்ஸ் இடியை வச்சு எவ்வளோப்பட்ட அரசியல் கட்சினாலும் உடச்சிடலாம். சிவசேனாவும் நம்ம சரத்பவார் கட்சியோட தேசிய காங்கிரஸ் பார்த்துருப்போம். ஸோ அதை பார்த்து தமிழர்கள் எல்லாமே உஷாராகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து தமிழ்நாட்டில் உடைக்க முடியும்னு பார்த்தாங்க, முடியல. இதுக்கு வந்து நம்ம சீமான் ஆதரவு கொடுக்குறாரு, எடப்பாடியாரும் ஆதரவு கொடுக்குறாரு. ஏன்னா அவர் அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கார். ஸோ இதை பிரச்சனைக்காக இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்றத நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இது எப்படி நிறைவேற்ற போகிறாங்கன்னு நம்ம பொறுமையாக இருந்து பார்த்துட்டு ஆகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் முத்து பிரசாரா முத்து பிரகாஷ். பாய் பாய்.